புனித செபஸ்டியன் ஆலயத்தில் அதிர்ச்சி சம்பவம். கந்தானையில் உள்ள புனித செபஸ்டியன் ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ள நூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலான பழமையான புனித செபஸ்டியன் சிலையிலிருந்து தங்க ஆபரணங்கள், கிரீடம் மற்றும் ஏழு அம்புகள் திருடப்பட்டுள்ளன. முதலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலையில் இந்த திருட்டு நடந்ததாகவும் சந்தேகத்துக்குரிய நபர் ஆலயத்துக்கு வருவது சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். பின்னர் அந்த நபர் சிலையையும் திருடிச் சென்று விட்டார். எட்டு மணி நேரத்துக்கும் மேலாக நீடித்த தேடுதலுக்கு பின்னர் சிலை சன்னதியை ஒட்டிய தொடக்கப்பள்ளியின் கூரையில் ஒரு உரப்பையில் வீசப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. பல போலீஸ் குழுக்கள் கூட்டு விசாரணைகளை ஆரம்பித்த போதிலும் சந்தேக நபர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. இதற்கிடையில் சிலை மீண்டும் சன்னதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு செவ்வாய்க்கிழமை அன்று சிறப்பு ஆசீர்வாத சேவை நடைபெற்றது. இந்த சிலை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தேவாலயத்தால் பெறப்பட்டது என்பதும் மேலும் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்களால் இது மிகவும் போற்றப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது நிகழ்வும் தகவலும். வான்வலை வாணியின் வானொலி tamil களிமுகம் கருத்துக்களம். நன்றி, வணக்கம்.